நான் சாகத்துக்கு இருந்தேன். என்னுடைய ஜாதகத்தில் இப்போ சனி தசையில் குரு, அதனால் இது நான் சாகத்துக்கு ரொம்ப நல்ல நேரம். சனி தசை முடிஞ்சு இந்த 8 மாதத்துக்குள்ளே குரு ஓடிக்கிட்டு இருக்காரு. இது நான் மோட்சத்தை அடைவதற்கு சரியான நேரம். அதனால் ஒரு 40-45 நாளைக்கு முன்னால் எனக்கு வந்து முடிஞ்சு போச்சு எல்லாம். ஆனாலும் நான் ஜாலியாக தான் உட்காந்துக்கிறேன், ஜாலியாக தான் சிரிச்சுன்னே இருக்கிறேன். இந்த இடத்துலேருந்து உயிர் பிரியணும், அதுதான் கபால மோட்சம்னு சொல்கிறது. அதுக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஏன்னா டைம் வாஸ் ஓவர். ஆனால் கடவுளுக்கு என்னால் கொஞ்சம் இன்னும் நடக்க வேண்டியிருக்குது வேலை. ஏன்னா அவருக்கும் ஆள் கிடையாது, பாவம் என்ன பண்ணுவார் அவர். இல்லை, உங்கள் வீட்டில் ஒரு நல்ல வேலைக்காரன் இல்லை வேலைக்காரி இருந்தால் நீங்கள் அவங்கள விட மாட்டீங்கல்ல. அந்த மாதிரி கடவுளுக்கு வேலைக்காரங்களுக்கு கிடைக்கிறது இல்லை இப்போல்லாம். அதனால் கடவுள் பார்த்தாரு, இன்னும் 4 வருஷம் எதையாவது பண்ணலாம் உலகத்தில், கொஞ்ச நாள் இருன்னு சொல்லிவிட்டார். யாருக்காவது டவுட் இருந்தாக்கா அந்த ஸ்கேனாக எக்ஸ்ரேவோ ஏதோ ஒன்று இருக்குது, நீங்கள் பாருங்கள். இந்த இடத்துல நான் கபாலத்து வழியாக தான் பிரியும் மகான்களுக்கெல்லாம். இது ஆக வேண்டியது. பட் நான் கூலாக உட்காந்து நினைக்கிறேன். அந்த டாக்டருங்கெல்லாம் அவங்களுக்குள்ள குசு குசுன்னு பேசினுக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ மோசமான ஒரு அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு அதெல்லாம். என்னுடைய பிபி லெவல் 250, என்னுடைய சுகர் லெவல் 450. ஆனால் நான் ஜாலியாக உட்காந்துக்கிறேன், அட்ரேஷன் இருக்கேன், கண்ணு திறந்துன்னு தான் இருக்கிறேன். அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் இதெல்லாம் பார்த்த அப்புறம் அவங்களுக்குள்ளேயே பேசுகிறாங்க, என்னமோ இருக்குது இந்த ஆள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு.